Hi hello and good morning friends. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திருத்தலம் மதுரையின் மையப்பகுதியில் இப்படி ஒரு சிவன் கோவிலா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு அமைந்திருக்கும் இன்மையில் நன்மை தருவார் திருக்கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நிறைய பயனுள்ள தகவல்கள் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திருத்தலம் மதுரை பெரியாருக்கு மிக அருகில் அமைந்துள்ளது. தெற்கு மாசி வீதியும் மேற்கு மாசி வீதியும் சந்திக்கும் இடத்தில் அமைந்திருக்கும் திருத்தலமே இந்த சிவன் தலம். இந்த திருத்தலம் மீனாட்சி கோவிலுக்கு தென்மேற்கு பகுதியில் அமைந்திருக்கிறது. இப்போ வாங்க இந்த கோவிலோட தல வரலாறை பார்க்கலாம். இந்த திருத்தலத்தில் லிங்கத்திற்கு பின்புறத்தில் சிவனும் மீனாட்சி அம்மையும் அமைந்திருப்பது ஒரு சிறப்புக்குரிய காட்சியாகும். மற்ற சிவன் தலங்களில் பெரும்பாலும் லிங்க வடிவில் மட்டுமே சிவன் அமைந்திருப்பார். அம்மனுக்கு தனி சந்நிதி தான் அமைந்திருக்கும். பொதுவாக அரசர்கள் அரச பதவியை ஏற்பதற்கு முன்பு சிவலிங்கத்தை வழிபடுவதை வழக்கமாக வைத்திருந்தார்கள். அதேபோல் மீனாட்சியை சொக்கரும் திருமணம் முடித்து அவர் அரச பதவியை ஏற்பதற்காக ஒரு லிங்கத்தை வழிபட வேண்டியிருந்தது. அப்படி சிவனே சிவலிங்கத்தை வழிபட்ட திருத்தலம்தான் இந்த இன்மையில் நன்மை தருவார் கோவில். இது பூலோகத்தின் கைலாயம் என்று அழைக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மதுரையின் பஞ்சபூத தலங்களில் இந்த தலம் நிலத்தலமாக கருதப்படுகிறது. அதனால் வீடு கட்டுவதில் ஏதேனும் பிரச்சனை இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கோவிலுக்கு வந்து சிவபெருமான வழிபாடு செஞ்சுட்டு ஒரு கைப்பிடி மண் கொண்டு போய் அதையும் வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்ச பிறகு வீடு கட்ட ஆரம்பிங்க. நிச்சயமாக எந்த தடைகளும் இல்லாமல் நீங்கள் நல்லபடியாக வீடு கட்டி முடிக்க முடியும். இந்த கோவிலில் ஜுரதேவர் சந்நிதியும் அமைந்திருக்கிறது. அந்த சந்நிதியில் வழிபாடு செய்வதனால் காய்ச்சல் வெகு விரைவாக குணமாகும் என்று மக்களிடத்தில் ஒரு பெரிய நம்பிக்கை நிலவுகிறது. அதே போல எல்லா சிவன் ஸ்தலங்களிலும் சண்டிகேஸ்வரர் இருந்தாலும் இங்கிருக்கும் சண்டிகேஸ்வரருக்கு சிறப்பு ஆராதனை அபிஷேகங்கள்லாம் செய்யப்படுது. இங்குள்ள அம்மனின் பெயர் மத்தியபுரி அம்மாள் என்பதாகும். மீனாட்சி அம்மன் கோவிலில் எப்படி விநாயகருக்கு விபூதியால் அர்ச்சனை செய்து மக்கள் வழிபாடு செய்கிறார்களோ அதே போல இங்குள்ள விநாயகருக்கும் விபூதியால் அர்ச்சனை செய்கிறார்கள். நவகிரக சந்நிதியும் இங்கு அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் காலபைரவர் சந்நிதி மிகவும் விசேஷத்துக்குரியதாகும். பொதுவாக இந்த பிறவியில் செய்கிற தீமைகளுக்கு நமக்கு அடுத்த பிறவில தான் முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கோவிலில் வந்து வழிபாடு செய்வதனால் நாம் தெரியாமல் செஞ்ச தவறுகளுக்கு இந்த பிறவிலே முக்தி கிடைக்கும் அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கை மதுரை மக்களிடத்தில் பெரிதாகவே இருக்குது. அதே போல் இறந்தவர்களுக்காக சிவபெருமானிடத்தில் விளக்கு போடுவது நம்ம எல்லார்கிட்டையுமே இருக்க ஒரு பழக்கம். அப்படி இந்த கோவிலில் இறந்தவர்களுக்கு விளக்கு போடுவது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு நிகழ்ச்சியாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் டைம் கிடைச்சா நீங்களும் ஒரு முறை இந்த திருத்தலத்துக்கு வந்து தரிசனம் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோட எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். அது மட்டும் இல்லாமல் இது போல் மேலும் பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.